மனிதனிடம் ஆறாவது நிலை அறிவு என்று ஒரு இயக்கம் இருக்கிறது. மறை பொருட்களை உணரத்தக்க அறிவு தான் ஆறாவது அறிவு. ஐந்து புலன்கள் மூலமாக உணர்வதெல்லாம் ஐயறிவு தான். ஆனால் புலன்களுக்கு எட்டாத பொருட்களை அறியக்கூடிய ஒரு நுண்ணியக்க அறிவாற்றல் தான் ஆறாவது அறிவு. இப்பொழுது அந்த ஆறாவது அறிவை பற்றி சிறிது சிந்திப்போம். உயிர் என்பது, மனம் என்பது இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. இவ்வாறுதான் இருக்கின்றது என்று எடுத்து காட்டவும் முடியாது. ஆகையினால இல்லை, எடுத்து காட்ட முடியாது என்பதனால அது இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. அது எந்த அறிவோ அது இருக்கிறது என்று ஒத்துக்கொள்கிறதோ அதுதான் ஆறாவது அறிவு. மற்ற இயக்கங்களை கொண்டு புலன்களுக்கு எட்டாத பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய சிறப்பு அறிவு ஆறாவது அறிவு. அந்த அறிவு எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த அறிவை எந்த அளவுல நாம் திருத்தி பயன் தருகிறோமோ, பழக்கத்துக்கு கொண்டு வருகிறோமோ, அந்த அளவு மனிதனுடைய வாழ்வும் பண்பாடும் உயர்ந்து நிற்கும். அன்பர்களே, உடலை பற்றி சிந்திப்போம். உடல் என்பது ஒரு பருப்பொருள். பல்லாயிரம் கணக்கான எலிமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறுகளை உடையதாகும். அதை தமிழ்ல தனிமங்கள் என்று சொல்வார்கள். பல எண்ணிக்கையில அணுக்கள் கூடி ஒவ்வொரு சிறப்பாக இயங்கக்கூடியதை தான் நாம் தனிமங்கள் என்று சொல்றோம். அந்த எண்ணிக்கையை பொறுத்து ஒவ்வொரு அதை பேரணு என்று சொல்றது. ஒவ்வொரு பேரணுவுக்கும் நெருக்கம் வித்தியாசம் உண்டாகும்.
இப்போ ஒரு மாலிகூல் அல்லது எலிமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுப்புல இருபத்தைந்து இருக்கிறதுன்னு வச்சுக்கோ. அதற்கும் எண்பத்தஞ்சு இருக்கிற ஒரு மாலிகூலுக்கும் என்ன வித்தியாசம்னா, அளவுல ஒன்றும் பருமன்ல ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதுல அடங்கியுள்ள நுண்பொருளாக உள்ள பார்ட்டிகள், விண் துகள்கள், அதுதான் வித்தியாசம். அப்ப எப்படி அத்தனை விண்துகள்கள் ஒரே இடத்துல சேர்ந்து இயங்குகிறது என்று ஆராய்ந்தால், விண்துகள்கள் எப்பொழுதும் தற்சுழற்சி உடையன. அந்த தற்சுழற்சி வேகம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த விரைவுக்கு தக்கவாறு அதுல இருந்து வீசும் அலைக்கு வேகம் அதிகம் இருக்கும். அந்த அளவுக்கு மற்ற ஒரு அணுவை தள்ளி நிறுத்தும். அதான் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், அது உண்டாயிடும். அது நாளாவட்டத்துல நீண்ட காலத்துக்கு பின்னால குறைந்து கொண்டே வரும் அந்த சுழல் விரைவு. அதற்கு தகுந்தவாறு நெருங்கி இயங்கும். அந்த நெருங்கி இயங்கிறதுக்கு விண்ணனுடைய முயற்சியே தேவையில்லை, அதனுடைய ஆற்றலே தேவையில்லை. எல்லாவற்றையும் சூழ்ந்தழுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இறைவெளியானது, இறையாற்றலானது இந்த பிரபஞ்சத்தையும் அதுக்கு அப்பால் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் சூழ்ந்தழுத்திக் கொண்டிருக்கிறதுனால அந்த கோடிகள் அத்தனையும் ஒன்றோடொன்று வேறுபடாமல் பிரிந்து போகாமல் அது காத்துக் கொள்கிறது. அதே நேரத்துல இரண்டு அணுக்கள் ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்து போகாமலும் அது சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது. அணுக்கள் கூட்டத்தையும் அப்படிதான் சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது. உதாரணமாக இப்ப நாம் உடலை எடுத்துக்கொள்வோம். இந்த உடல்ல எவ்வளவோ அணுக்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் விரைவாக சுழன்று கொண்டிருக்கக்கூடியதுதான். அதனால அந்த சுழற்சியின் காரணமாக அதை அப்படியே விட்டுட்டோம்னு வைங்க, இந்த அணுக்கள் எல்லாம் சுழன்று ஒன்றை ஒன்று தள்ளி சிறிது நேரத்துல உடலே இல்லாத போயிடும். ஆனால் அப்படி போகாமல் பாதுகாப்பது சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாகிய தெய்வ ஆற்றல், இறை ஆற்றல். இறையாற்றலுக்கு சூழ்ந்தழுத்தும் பேராற்றல் உண்டு. அதனாலதான் இப்போ இந்த ரெண்டு ஆற்றலை பற்றி எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் வாழ்க்கையில. ஒன்று, விண்துகள்கள் சுழன்று கொண்டு இருப்பதனால ஒன்றை ஒன்று தள்ளி நிறுத்துகிறது. அதுல அப்படி நிறுத்தக்கூடிய ஆற்றலுக்கு தள்ளும் சக்தி என்று சொல்றோம்.
இது எந்த இரண்டு அணுவோ அல்லது கூட்டமோ பிரிந்து போகாமல் இரண்டையும் சேர்த்து அப்பால் இருந்து கொண்டு அழுத்தி நெருக்கி கொண்டிருக்கிறதே, அதுதான் இறைவழி. அப்ப இறைநிலையும் விண்ணுடைய சுழலும் இரண்டு சேர்ந்துதான் எந்த இயக்கம் பிரபஞ்சம் முழுவதும் நடைபெறக்கூடிய இயக்கங்கள் எல்லாம். அப்போ ஒரு இரும்பு இருக்கிறதுன்னு வச்சுங்க, இரும்பு எவ்வளவு கனமா இருக்கு, பஞ்சு இருக்குது எவ்வளவு லேசா இருக்கிறது. அத்த இத பஞ்ச அழுத்தி விடலாம், அதே போல தூக்கினாலும் ரொம்ப லேசா இருக்கும். இரும்பு அப்படி இல்லை, நெருக்கம் ஜாஸ்தியா இருக்கு. காரணம், இரும்பில் இருக்கக்கூடிய தனித்தனியாக உள்ள பார்ட்டிகள். இந்த பார்ட்டிகள் என்ற வார்த்தை என்னன்னா, இறை நிலையானது தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால அங்கங்க ஒரு மடிப்பு விழுந்து அது தன்னிலே இருந்து பிரிந்ததுனால பார்ட்னா அது ஒரு பிரிவு என்றதை வச்சு பார்ட்டிகள் என்று சொல்றோம். அப்போ பார்ட்டிகள் என்றால் என்ன? நுண்ணிய நிலையில உள்ள இறைவெளி, அவ்வளவுதான். இறைவெளி துண்டுபட்ட நிலை என்று வச்சுக்கொள்ளும். அதனால இப்ப இப்ப பாருங்க, வேகமாக தற்சுழற்சி உடையது விண்துகள். அந்த விண்துகளில் இருந்து அந்த தற்சுழற்சியினாலே என்ன நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விண்துகளையும் சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கிறது இறைவெளி தானே. இறைவெளி மிக மிக நுண்ணியது, ஆல் பெனிட்ரேட்டிவ், எந்த பொருளையும் ஊடுருவி பாயக்கூடியது. ஆகையினால விண்துகள் அவ்வளவு சின்னதாக இருந்த போதிலும் கூட அதையும் சூழ்ந்தழுத்தும் போது அது நடுமையம் வரையில அந்த அழுத்தம் போகுது, அதுக்கு மேல போக முடியாத திரும்பு. அந்த சமயத்துல இத வேகமாக சுழன்று கொண்டிருக்கிற போது சூழ்ந்தழுத்தும் ஆற்றலான இறைவெளி அதோட உரசும் போது அது அலையாக வெளிவரும். இங்கே கவனிங்க, இறைவெளி ஒரு பேராற்றல், ஆதி நிலையான பேராற்றல். அதுக்கு என்ன, தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் உண்டு. அந்த அழுத்தத்தில தன்னிலே இருந்து மடிப்பு விழுறது விண்துகள். அந்த விண்துகளில சூழ்ந்தழுத்தும் காரணத்தினால நிரம்பிய ஆற்றல் திருப்பிக் கொண்டே இருக்கிறது பாருங்க. மனிதன் மூச்சு விடுவது போல அப்படி இழுக்கிறோம், மறுபடியும் விட்டுறோம். உள்ள போனா அது ஒரு அளவு தான் பிடிக்குது, அதுக்கப்புறம் தள்ளுது. அதே போல ஒவ்வொரு நுண்துகளும் பேராற்றலை உள்வாங்கி வெளித்தள்ளிக்கொண்டே இருக்கிறது. அந்த வெளியே தள்ளக்கூடிய சக்தி தான் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், தள்ளும் சக்தி. அந்த சக்தி உரசல் ஏற்படுற போது அது அலையாக வெளிவருது. அந்த அலை மீண்டும் இறைவெளியில கலக்கிற போது காந்தம் என்ற ஒரு பேராற்றலாக உருவாகிறது. இந்த மூன்றையும் சரியாக புரிந்து கொண்டால் உலகிலே நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் புரிந்து கொள்ளலாம். இது எல்லா வகையான விஞ்ஞானத்துறைக்கும் தேவையானது.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.